இந்த கொரோனா காலகட்டம் வச்சு இதுல என்னமாச்சும் எவனுக்காச்சும் ஒரு ரூபா உதவி பண்ணியிருக்கியா? நீ பவுஞ்சரை வச்சுக்கிட்டு ஒரு அரசியல் பண்ணணும்னு நீ எல்லாம் ஒரு அரசியலா? இருக்கிறவங்க பூரா இன்னைக்கு பவுன்சரை வச்சுக்கிட்டு அரசியல் பண்றான், இல்ல ரவுடியை வச்சுக்கிட்டு பண்றானா? ஃபுல்லாமே இவங்கள்ட்ட பூரா இருக்கிறது வந்து இவர் அரசியலுக்கு லாய்க்கு இல்லைங்க. விஜயகாந்த் இந்த தெருவில் தான் இருந்தாரு. ஒரு நாளைக்கு 200 பேருக்கு மேல சாப்பாடு போடுவார் வருஷ கணக்குல. அப்படி இருந்தவருக்கு கூடாத கூட்டமா விருத்தாச்சலத்தில் அவரே என்ன பண்ணார் சொல்லுங்க? ரிஷிவந்தத்தில் என்ன ஆனார்? அவருக்கு இல்லாத ஒரு செல்வாக்கு நமிதா போனாலும் கூட்டம் வரும். சொல்ற கேட்டுங்களா? தமனா போனாலும் கூட்டம் வரும். இன்னைக்கு ஒரு அஜித்தோ ஒரு சூர்யாவோ போனா எவ்வளவு கூட்டம் கூடும்? வேற காட்டு கூட கூடும். நீ வச்சிருக்க காசை கொஞ்சம் கரைக்கிறதுக்கு சொல்ல தேஞ்சிவா எல்லாரும். ஏறிக்கிட்டு போறவனே எவனை வந்து ஓ தான் சொல்ல தேஞ்சிவான். ஆனா பூத்துல போய் ஓட்டு போட போகும்போதுதான் அவன் என்ன பண்ணுவான்னு தெரியும். சரி, நீ எதுக்குடா வாரிசு வர? இப்போ உன் பையன் இருக்கிற சினிமா கூட்டியாரா? ஒப்பன் சினிமாவுல இருந்தா நீ சினிமாவுக்கு வந்தா மயன் இருக்கிற சினிமா கூட்டியாந்தா அது அது வாரிசு இல்லையா? சினிமா விட்டுட்டு வருதுன்னா 200 கோடி வாங்குறியா? நீ எவ்வளவு நீ கணக்கு காமிக்கிற? இந்த இதுல வந்து ஒரு படத்துக்கு நீ எவ்வளவு வாங்குற, நீ எவ்வளவு சம்பாதிக்கிற, நீ கணக்கு எவ்வளவு காமிக்கிற, நாமியா தானே போட்டு வாங்குற. அப்புறம் எப்படி உனக்கு இவ்வளவு சொத்து வந்துச்சு, இவ்வளவு ஹோட்டல், அப்புறம் இது எல்லாம் எப்படி வருது?
விஜய்க்கு ஏன் ஓட்டு போட வேண்டாம்னு சொல்றீங்க?
ஓட்டு அவர் என்ன செஞ்சிருக்காரு? அவர் வந்து வந்தாதான் வராதவனுக்கு அவனுடைய அடிப்படை அவன் தகுதியை காமிக்கட்டும்.
செய்யணும், வந்தாதான் செய்ய முடியும்
அதுக்கு பின்னாடி எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல விஜய்க்கு என்ன தெரியுமா? ஏன்னா சினிமாவில போட்டு ரெண்டு பிள்ளைய டான்ஸ் போட்டு கட்டி பிடிச்சி ஆடிட்டா அது மாற்றமா? அவர் மாற்றம்னு சொல்றது எப்படி? இந்த சட்டியோட வருதுங்க, இப்ப பாக்குறீங்களா? இப்ப ஃபாரின்ல இருந்து பூரா சட்டியோட வருதுங்க. அது மாதிரி மாற்றத்தை கொண்டாட போறாரா? அவருக்கு என்ன தெரியும் மாற்றம்?
சொல்றாங்களே.
அதெல்லாம் எப்படி எங்க பேர பிள்ளைலன்னு சொல்றதுக்கு நாங்க அந்த மாதிரி ஒரு கேவலம் கட்டு போய் சினிமாக்காரன் பேரை சொல்றதுக்கு நாங்க வளர்த்து வைக்கல.